எங்கள் அருமை இரட்சகரும் அன்பு மீட்பருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த அதிகாலை வேளையிலே உங்களை நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாட்களிலும் 1ஆம் தேதி மே மாதம் 2025வது ஆண்டு இந்த புதிய மாதத்திலும் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கே கனம் துதி மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம். Today the promise word. சங்கீதம் 128வது அதிகாரம் 2வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உன் கைகளின் பிரியாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும். எனக்கு அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் இந்த வாக்குத்தத்தத்துக்காக காத்திருக்கிற அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த நாட்களிலே கொடுக்கிறார். கடந்த மாசத்திலே இந்த நாட்களிலே நீங்கள் எப்படியாக இருந்தீர்களோ, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த நாட்களிலே இருந்து நீங்கள் கடந்து வந்தீர்களோ, கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அதனாலே தான் இந்த புதிய மாசத்திலும் தேவன் ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் முதலாவதாக உன்னுடைய கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்றும், அதே வேளையிலே உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும் என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த சங்கீதம் 128வது அதிகாரத்தை நாங்கள் பார்க்கிற வேளையிலே இந்த சங்கீதம் ஒரு விசேஷித்த சங்கீதமாக இருக்கிறது. இந்த சங்கீத புஸ்தகம் ஒரு குடும்ப ஆசீர்வாதமாக இந்த நாட்களில் விளங்குகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இன்றைய மாதத்தில் கர்த்தர் உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். அதனாலே இங்கே வேதம் சொல்லுகிறது, அவருக்கு இந்த நாட்களில் நாங்கள் பயந்து அவருடைய வழிகளிலே நாங்கள் நடப்போமா இருந்தால் கர்த்தர் இந்த சங்கீதம் 128ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் உங்களையும் உங்களுடைய மனைவி பிள்ளைகள் குடும்பத்தையும் இந்த நாட்களிலே சூழ்ந்து கொள்ளும் என்பதைத்தான் இந்த வாக்குத்தத்தம் திட்டவட்டமாக தெளிவாக இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லுகிறார், மகனே மகளே, நீ உன்னுடைய கையின் பிரயாசத்தை இந்த மாதம் இந்த நாட்களிலே நீ சாப்பிடுவாய் என்று, அதே வேளையிலே உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று ஆண்டவர் ஒரு அருமையான ஒரு வார்த்தையை இந்த நாட்களில் நமக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம்.
இந்த மாதம் ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதத்தின் மாதமாக விளங்கும்படியாக தேவன் இந்த மாதத்திலே குடும்பங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த நாட்களிலே அவர் வாஞ்சிக்கிறார். முதலாவது நம்முடைய வாழ்க்கையிலே குடும்ப தலைவனுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு இந்த சங்கீதம் 128ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட சகல ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இந்த நாட்களில் இருப்பீர்கள். பாருங்கள், இந்த சங்கீதம் 128ஐ தொடர்ந்து வாசித்து கொண்டு பாருங்கள். தனிப்பட்ட விதத்திலே ஒவ்வொரு ஆசீர்வாதங்கள், உன்னுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்கள், உன்னுடைய மனைவியினுடைய ஆசீர்வாதங்கள், உன்னுடைய குடும்பத்தினுடைய ஆசீர்வாதங்கள், இப்படியே இந்த நாட்களிலே இந்த ஆசீர்வாதங்களை சற்று இந்த நாட்களை வாசித்து கொண்டு போவீர்களாயிருந்தால் கர்த்தர் இந்த நாட்களிலே நம்மை நினைவு கூர்ந்திருக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், இந்த சங்கீதம் 128ஆம் அதிகாரத்திலே ஆறு விதமான ஆறு ஆசீர்வாதங்களை குறித்து இந்த நாட்களிலே இந்த 6 வசனத்திலும் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் பாருங்கள், எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களாம்! பிள்ளைகள் நம்மை சுற்றி அங்கே ஒலிவங்கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்றும், அதே வழியிலே பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை எங்கிருந்து ஆசீர்வதிப்பாராம்? சீயோனிலிருந்து இந்த நாட்களிலே அங்கே ஆசீர்வதிப்பாராம். சீயோன் தேவனுடைய சமூகம், தேவனுடைய பர்வதத்தை தேவன் வாசம் செய்கிற இடமாக இந்த நாட்களில் இருக்கிறபடினால் இந்த காலை வேளையிலும் கர்த்தர் சீயோனில் இருந்து இந்த நாட்களிலே நம்மை இந்த நாட்களிலே ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அங்கே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த ஆசீர்வாதம் எப்படி இருக்குமாம்? ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நாங்கள் எருசலேமுடைய ஆசீர்வாதத்தின் அங்கே ஆசீர்வாதத்தை இந்த நாட்களில் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குமாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், எருசலேம் எப்படியாக இருந்த தேசம், ஆண்டவர் எப்படியாக அந்த தேசத்தை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அதே வேளையிலே நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள் இந்த நாட்களிலே நம்முடைய எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.